10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் Vijay சமீபத்தில் அதன் முதல் மாநாட்டை நடத்தினார். தனது முதல் அரசியல் பேச்சிலேயே திமுக மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். குறிப்பாக மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி ஏமாற்றுகிறீர்கள் என்று Vijay விமர்சித்ததும், திராவிட மாடல் என்று சொல்லி பெரியார், அண்ணாவின் பெயரை வைத்து தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கும் குடும்ப சுயநல கூட்டம் நமது அரசியல் எதிரி என்று Vijay பிரகடனம் செய்ததும் பெரிய அளவில் கவனம் பெற்றது.
அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா? நீங்களும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காதவங்க தானே. மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க. அடுத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பேரை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற ஒரு குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட அடுத்த எதிரி.
இந்த மாநாட்டுக்கு முன் திமுகவை விமர்சிக்காத Vijay இப்போது திமுகவினர் பிராண்ட் நேம் போல பயன்படுத்தி வரும் திராவிட மாடல் என்ற வார்த்தையை குறிப்பிட்டு ஆவேசமாக சாடியது விவாத பொருளானது. கொள்ளையடிக்கும் குடும்ப சுயநல கூட்டம் என்று திமுகவை Vijay விமர்சித்தது அக்கட்சியின் தலைமையை கோபமடைய செய்தது. கடந்த 4ஆம் தேதி சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் எல்லாம் திமுக அழிய வேண்டும், ஒழிய வேண்டும் என பேசி வருகிறார்கள். தேவையில்லாமல் அவர்களுக்கு பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்று விஜயின் பெயரை குறிப்பிடாமல் மறைமுகமாக சாடியிருந்தார்.
என்னடா திமுக வளர்வது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் காரணம். அதனால இன்னைக்கு யார் யாரும் வரவெல்லாம் புதுசு புதுசா கட்சி தொடங்குறவங்க திமுக ஒழியணும் அழியணும் என்ற அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. தவிர நான் அவங்க எல்லாம் சொல்றேன், அவங்க எல்லாம் நான் பணிவோடு நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 3 ஆண்டு காலத்துல, இந்த 3 ஆண்டு காலத்துல 4 ஆண்டை தொடரக்கூடிய இந்த நிலைகளை, இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை ஒரு கணக்கு எண்ணி பாருங்கள். ஒரே வழியில சொன்னா சொல்வார், வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லுவார். அதான் நான் சொல்ல முடியும். நாங்க அதை பத்தி கவலையப்படல. எங்க போக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய போக்கு தான்.
தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை. எங்க நேரத்தை வீணடிக்க நாங்கள் விரும்பல. மக்களுக்கு பணியாற்ற அதற்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கல.
அதேபோல கடந்த 7ஆம் தேதி தஞ்சையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி, திமுகவை அழிக்க வேண்டும் என பல பேர் கிளம்பி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மக்களே சொல்வார்கள் என்று விஜயை விமர்சித்திருந்தார்.
யார் யாரோ வந்து புதுசா விமர்சனம் பண்றாங்க. திராவிட மாடல் அரசுனா என்னன்னு கேக்குறாங்க. மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. மக்கள்கிட்ட போய் கேளுங்க, மக்கள் சொல்லுவாங்க திராவிட மாடல் அரசுனா என்னன்னு.
இதற்கிடையே திமுக மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் கொண்ட பட்டியலுடன் தமிழக ஆளுநர் RN ரவியை விஜய் சந்திக்கப் போவதாக தகவல் பரவியது. அதை குறிப்பிட்டு திமுக குடும்பத்திற்கு நெருங்கிய தொடர்புடைய Sun Pictures, Red Giant Movies போன்ற நிறுவனங்களின் படங்களில் நடித்து பல கோடிகளை சம்பாதித்த விஜய் அவர்களுக்கு எதிராக எப்படி புகார் கொடுப்பார் என்று இணையவாசிகள் கேள்வி எழுப்பத் தொடங்கினர். 2008இல் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரித்த முதல் படமே விஜய் நடித்த குருவிதான். அது மட்டுமின்றி 2021இல் விஜய் நடித்த பீஸ்ட், 2022இல் வாரிசு என விஜய் படங்களை அந்நிறுவனம் விநியோகமும் செய்துள்ளது. அதேபோல திமுக குடும்பத்திற்கு சொந்தமான சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த சர்க்கார், பீஸ்ட் போன்ற படங்களில் விஜய் நடித்துள்ளார். விஜய் நடிப்பில் 2009இல் வேட்டைக்காரன், 2010இல் சுறா என பல படங்களை அந்நிறுவனம் விநியோகம் செய்துள்ளது. திமுகவுடன் விஜய்க்கு வெறும் வர்த்தக உறவு மட்டும்தானா என்று கேட்டால் இல்லை. விஜயின் அப்பா SA சந்திரசேகருக்கு திமுகவுடன் நல்ல நட்புறவு இருந்துள்ளது. 2010இல் நடிகர் ஜெய் நடிப்பில் வெளியான கனிமொழி என்ற படத்தின் இசை வெளியீட்டு விழா நடந்தது. அதில் பேசிய விஜய், இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையா பெயர் சொல்லும் ஒரு குடும்பம் என்றால் அது ஜவஹர்லால் நேரு குடும்பம்தான். அதே போல தமிழ்நாட்டில் பெயர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம் என்றால் அது கலைஞர் குடும்பம்தான் என்று எந்த குடும்பத்தின் அரசியலை விஜய் இன்று விமர்சிக்கிறாரோ அதே குடும்பத்தை தான் அன்று பாராட்டியிருந்தார். அதோடு நிற்காமல் உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழரசு, கனிமொழி போன்ற பெயர்களை கேட்கும் போதே இந்த பெயர்களை படத்துக்கு டைட்டிலா வைக்க வேண்டும் என எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பெயர்கள் என்று திமுக குடும்பத்தை புகழ்ந்து பேசியிருந்தார். முன்னதாக அதே 2010இல் சன் பிக்சர் டிஸ்ட்ரிபியூட் செய்த விஜயின் சுறா படம் பிளாப் ஆனது கவனிக்கத்தக்கது. 2010இல் விஜயின் சுறா ஏற்படுத்திய நஷ்டத்தை ஈடு செய்ய வேண்டும் என்றும், அப்படி செய்தால்தான் விஜய் நடித்த காவலன் படத்தை வெளியிட திரையரங்குகள் கொடுக்கப்படும் என்றும், 2011இல் காவலன் படம் வெளியாகும் முன் திரையரங்கு உரிமையாளர்கள் விஜய்க்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கினர். பின்னர் அதிமுகவின் உதவியை விஜய் நாட 450 திரையரங்குகளில் அந்த படம் வெளியானது.
பின்னர் 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக விஜயின் மக்கள் இயக்கம் பிரச்சாரம் செய்யும் என்று மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் உறுதியளித்தார். 2011இல் தேர்தல் வெற்றிக்கு பிறகு அதிமுக வெற்றிக்கு அணில் போல உதவினோம் என்று விஜய் குறிப்பிட்டிருந்தார். அது அதிமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. 2013இல் விஜய் நடித்த தலைவா படத்தின் தலைப்பில் டைம் டு லீட் என்ற வாசகம் இருந்ததற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த வாசகம் நீக்கப்பட்ட பிறகே படம் வெளியானது. 2017இல் விஜயின் மெர்சல் படத்தில் GST குறித்த தவறான தகவலை விஜய் பேசியது. 2018இல் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் விஜய் நடித்த சர்க்கார் படத்தில் அரசு கொடுத்த மிக்சி கிரைண்டர்களை உடைப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றது என அடுத்தடுத்து பல நெருக்கடிகளை விஜய் எதிர்கொண்டார். அதிமுக ஆட்சியில் விஜய்க்கு ஏற்பட்ட அந்த நெருக்கடிகளை சமாளிக்க அப்போது திமுக அவருக்கு உதவியது. அரசியல் மேடையில் திமுக மீது கடுமையான விமர்சனங்களை விஜய் முன்வைத்தாலும் அவரின் கடந்த கால செயல்பாடுகளை வைத்து அவரை திமுகவுக்கு நெருக்கமானவராக காட்டவும் முயற்சி நடக்கிறது.